ஹலோ, ரமண ரமா போட்டு அனைவரும் ஆரோக்கியமாக, சந்தோஷமாக, நிம்மதியாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். இப்போது சிவராம ரெட்டியார் அடுத்த பகுதி பார்ப்போம். அவர் தொடர்ந்தார். பெயரில் கையெழுத்து போடுவதில் என்ன தவறு? பெயருடன் பிறந்தீர்களா? உங்கள் பெற்றோர்கள் உங்களுக்கு பெயர் வைத்தார்கள். நீங்கள் உடலுடன் பற்று கொள்ளக்கூடாது. பெயரை கொடுப்பதன் மூலம் உங்கள் உடல் மீதான பற்றுதலை நீங்கள் கைவிடவில்லை. நான் உடல் என்ற பற்றுதலை கைவிடுங்கள். கணேசு, பகவானே உங்களுக்கு பெயர் வைத்துள்ளார். அது எவ்வளவு புனிதமானது. அந்த நிமிஷம் முதல் நான் என் பெயரை பற்றி கொண்டேன். எனது மூன்றாவது சபதம் குறித்து ரெட்டியார் சொன்னார். பெண்களை புறக்கணிக்கும் போது படைப்பாளியை அவமதிக்கிறீர்கள் என்பது உங்களுக்கு தெரியுமா? விலங்குகள், பறவைகள், உயிரினங்கள், மரம், செடிகள் மற்றும் பாறைகளில் கூட ஆண் பெண் இரு தோற்றங்களை உருவாக்கியது உயர்ந்த சக்தி. பெண் அம்சத்திற்கு கொடுக்க வேண்டிய முக்கியத்துவத்தை நீங்கள் மறுக்கிறீர்கள். இந்த தடையை மீறுவதற்கு இது தேவையா? படைப்பாளியின் மீதான பக்தி அதிகமாக இருக்கும். படைப்பாளியின் ஒரு பாதியை புறக்கணிப்பது உங்கள் ஆன்மீக பயிற்சிக்கும் முன்னேற்றத்திற்கும் பெரும் தடையாக மாறும். அப்போதிலிருந்து நான் எல்லா பெண்களையும் என் சொந்த தாயாக, என் சொந்த சகோதரிகளாக நேசிக்க ஆரம்பித்தேன். சிவராம ரெட்டியார் 1965இல் மிகவும் நோய்வாய்ப்பட்டார். அவர் ஆசிரமத்திற்கு பாரமாக இருக்க விரும்பாததால் வெளியேற முடிவு செய்து தனது மகளை அழைத்தார். தன் சொந்த ஊரான உத்தரமேரூருக்கு வந்து அழைத்துச் சென்றாள். அவர் ஆசிரமத்தை விட்டு வெளியேறும் முன் நான் அவருடைய கால்களை பிடித்து, என்னை விட்டு போய்விடுகிறீர்கள் ரெட்டியார் என்று முறையிட்டேன். அவர் சிரித்து கொண்டே, அருணாச்சலமே உண்மை, உண்மை ஒன்றே, அருணாச்சலத்தில் இருங்கள், உங்களுக்கு எல்லா ஆசீர்வாதங்களும் சேரும் என்றார். ஆசீர்வாதமும் அருளும் தனிப்பட்ட பண்புகள் அல்ல. சந்தேகத்திற்கு இடமின்றி அனைவருடனும் பகிர்ந்து கொள்ளக்கூடிய உண்மையான விஷயங்கள் அவை மட்டுமே. வெளியில் உள்ள அனைத்திற்கும் அதன் வரம்புகள் உள்ளன. ஒரு வீட்டை ஒரு நபருக்கு வழங்கலாம், 100 பேருக்கு பணம் கொடுக்கலாம். ஆனால் ஆசீர்வாதங்கள், கருணை மற்றும் அன்பு எப்போதும் பகிர்ந்து கொள்ள முடியும். இது எல்லோரும் எந்த இடத்திலும் எல்லா நேரங்களிலும் பகிர்ந்து கொள்ள முடியும். நன்றி, வணக்கம். ரமா ரமா போட்டு.